Hello friends, நான் ரீசெண்டாக மவுண்ட் ரோடில் இருக்கிற ரிச் ஸ்ட்ரீட்டில் Bluetooth speaker வாங்கலான்னு போயிருந்தேன். அதை பற்றின வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரிச் ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ஒரு பத்து கடை கிட்ட ஏறி இறங்கியிருந்தேன். சின்ன கடையிலேருந்து பெரிய கடை வரைக்கும் போயிருந்தேன். எல்லாருமே வந்துட்டு Bluetooth speaker ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் ஸ்டாக் வச்சுருந்தாங்க. நிறைய பேர்கிட்ட ஸ்டாக் இல்லை.
வந்து ஆஷிஷ், நான் வந்து கடை வச்சு மவுண்ட் ரோட் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் Baghson Electronics பேர் சொல்லிட்டு. It's walkable distance from the metro station. இங்கே கிட்ட தான் உங்களுக்கு கடை. அப்போசிட் லேண்ட்மார்க் வந்து இரான் ஸ்டால் இருக்கும். We giving all the electronic goods items like L E D T Vs, wall mount T Vs, and all the kinds of remotes, amplifiers. We got all the cables, connectors, everything we are dealing. So now I'm telling about, நான் வந்து இப்போ Bluetooth speaker பற்றி சொல்ல போகிறேன். ஸ்டார்டிங் Bluetooth speaker range வந்து நம்ம கையில் வந்து starting from two fifty till twenty thousand கிட்ட பட்ஜெட்டில் இருக்கு நம்ம கையில். எல்லாம் ரேஞ்ச் வெரைட்டி இருக்கு, with backup, with warranty, without warranty, all Chinese service dealing all the company item. So நான் சொல்ல போகிறேன் இப்போ வந்து டுவெல் இன்ச்சு மிக்ஸ் அண்ட் trolley பற்றி சொல்ல போகிறேன். அது வந்து eighty watts, come with two wireless mic. You connect two mic also, one guitar mic also. It has a separate volume for the volume for the Bluetooth as well as for the mic also. Has all the features of eighty watts. It comes with the all lighting system. In this product, you can charge through current. Is like A C current. You can, if you want to charge, the symbol you will see like charge வரும், எல்லாம் full வரும், low எல்லாம் symbol காட்டும். ரெண்டாவது நீங்க டிவி கூட கனெக்ட் பண்ணலாம். Bluetooth இருக்கு, F M U S B, memory good, very good quality, comes with one year warranty.
Okay, அந்த ஆண்டனா இருக்குது, ரேஞ்ச் சொல்லுங்க.
அது வந்து கொஞ்சம் wireless mic கூட ரேஞ்ச் கிடைக்கலாம். wireless mic கூட ஆன்டினா இருக்கு, எஃப்எம் கூட ஆன்டினா கூட இருக்கு அதில். ரெண்டாவது இங்க திஸ் வந்து வந்து Bluetooth speaker trolley type. You can go for any for party function வேணுமா, வீட்டில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் இருக்கா, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நல்லா அருமையாக சூப்பராக இருக்கும். ரெண்டாவது வந்து அதில் வந்து ரெண்டு wireless mic சேர்த்து வருது. ரெண்டு மைக் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதோட ஃபீச்சர்ஸ் என்ன பெஸ்ட் ஃபீச்சர்ஸ்னா, அட் அ டைம் வந்து four piece four person can பேசலாம். அதில் வந்து ரெண்டு வந்து ரெண்டு மைக் எக்ஸ்ட்ரா கூட போடலாம். கிட்டார் பியானோ கூட வைக்கலாம் நீங்கள். It comes with one year mix branded item. This system for வந்து வந்து பவர் பட்டனு. நீங்கள் பவர் பட்டன் ஈக்குவலைசர் சிஸ்டம் கூட சேர்த்து வருது. திஸ் வந்து Bluetooth வால்யூம். இப்போ நான் பாட்டு நான் போட போகிற இப்போ வந்து பென் ட்ரைவ் பாருங்க, ஹவுஸ் மியூசிக்
டான்ஸ் ஆடி காட்டலாமா? Electronics twenty eight stall கடை இருக்கு.
சார். அது வந்து
T L C D T V, L C D T V, home theatre, F M player, remote, all all electronic பொருள் கிடைக்கும்.
ஓகே, இது சொல்லுங்கள் சார். நீ
அதை வந்து எப்படின்னா வந்து மைக் வந்து ப்ளூடூத் போட்டு காட்ட அது வந்து Bluetooth மைக் வந்து வால்யூமு. அது வந்து mic volume, you can use both the volume mic தனியாக இருக்கு. ரெண்டாவது அது பெஸ்ட்னா you got bass mic, bass and treble option. Mic delay இருக்கு, மைக் எக்கோ கூட இருக்கு. It comes with equalizer also.
ரெண்டு ஒயர் மைக்கோ கூட
ரெண்டு மைக் எக்ஸ்ட்ரா கூட போடலாம் நீங்களும் அது. ரெண்டாவது வந்து கிட்டார் பியானோ வாசிங்க, அது கூட இன்புட் கூட பண்ணலாம் நீங்களும் அது.
இப்போ டிஸ்கோ லைட்டு இருக்குது.
ஆமா, it comes with lightings also, like disco lighting வரும். It's twelve inch speakers. It comes with eighty watts.
Warranty
One year warranty. Will be one year for free service warranty for you.
இங்கேயே கொண்டு வந்து கொடுத்துடலாம்.
ஆமா, இங்கே தான் எடுத்த உடனே நான் கடையில் நான் பார்த்து கொடுத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேஜராக எந்த ப்ராடக்ட் டீல் பண்ணுறீங்க சார்?
எல்இடி டிவி பண்ணுறோம், வால்மவுண்ட் டிவி ஸ்டாண்ட்ஸ் மெயின் இம்போர்ட் பண்ணுறோம் டேரக்டாக அது. ரெண்டாவது வந்து phone, mega phones, cables items, அதாவது home theatres, all kinds of home theatres varieties available.
Shop timing?
Shop time from ten thirty to nine nine thirty.
Nine nine thirty. Leave எதாவது இருக்கா?
இல்லை, no, so seven days we are working. On seven days we are working from ten thirty to seven o'clock.
All days.
We are having a shop for past twenty-eight years.
Okay. ஏதாவது கஸ்டமர் ஏதாவது உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா கொரியர் பண்ணுவீங்களா?
Yes, we all we are supplying all over Tamil Nadu. நாங்கள் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ கூட நாங்கள் ஹோல்சேல் வியாபாரி. அது இருபத்தி வருஷமாக கடை வச்சுக்கிறோம்.
ஓகே.
ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் சப்ளை பண்ணோம்.
ஆ
டிரான்ஸ்போர்ட் அமிச்சோம். They send amount from accounts. நாங்கள் இந்த பார்சல் அமிச்சோம் கொரியரில்.
இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் எல்லா பிராண்டுமே நீங்கள் டீல் பண்ணுறீங்களா?
We are doing with the Chinese, the Mixon, J B L, and the kind of we are doing all the products.
Okay.
Mostly we are focusing on which company gives the best warranty. அது வந்து நல்ல வாரண்டி, யார் வாரண்டி கொடுக்கணும், அதை நாங்கள் பேசிக்காக வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
ம் Okay.
Japan's home theaters, Bluetooth speakers, all kinds of varieties also available.
So friends, இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம RANJITH INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்க. இந்த ஷாப்போட பேர் வந்து பார்த்தீங்கன்னா Baghson Electronics. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிச் ஸ்ட்ரீட் வேலஸ் ரோடில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோவில் இறங்கி நடந்து வரலாம். கேசினோ தேட்டரில் மீரான் சாஹிப் ரோடு அந்த வழியாக வந்து இங்கே வரலாம். எல்லா சைடும் இது வந்து வரலாம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதனால வந்து நான் உங்களுக்கு தனியாக வீட்டுக்கு கொண்டு வந்து டெமோ பண்ணி எக்ஸ்ப்ளனேஷன் போடுறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா Midson brand Bluetooth speaker with mic இதை தான் வாங்கியிருந்தேன். இது நான் வாங்கினதுக்கு காரணம் வந்துட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஆக்சுவலி
நான் ஜெப்ரானிக் தான் வாங்கலான்னு போயிருந்தேன். ஆனால் நிறைய ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் மாடலில் பிலோ தேர்ட்டி வாட் ஸ்பீக்கர் தான் வச்சுருந்தாங்க. ஸோ ரெடிமேடாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அபவ் ஃபிஃப்டி வாட் ஸ்பீக்கர் இல்லை. ஸோ இந்த பிராண்ட் இருந்தது, அதனால் இதை நான் வாங்கிட்டு வந்தேன். அவர் எக்ஸ்பிளைன் பண்ண விதம் எனக்கு பிடிச்சது. ப்ளஸ் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வித் ஒன் இயர் வாரண்டி இருந்தது. அதனால் அந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கியிருந்தேன். ப்ளஸ் டெமோவும் வந்து காட்டும் போது நல்லா இருந்தது. ஏன்னா நிறைய பேர் வந்து டெமோ காட்டல, இவர் டெமோ காட்டினார். அதனால் எனக்கு பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலி ஒரு டுவெல் இன்ச் வூஃபர் இருக்குது. ப்ளஸ் வந்து எயிட்டி வாட்ஸ் ஸ்பீக்கர் அவுட்புட் இருக்குங்க. ப்ளஸ் இதோட ரிஃப்ரெஷ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா forty hertz to twenty hertz இருக்கும். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வந்து ஒரு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் கேஜி கிட்ட ஒரு அப்ராக்சிமேட் வெயிட் இருக்கும். இந்த மாடலில் உங்களுக்கு எஸ்டி கார்டு போடுற ஆப்ஷன் இருக்குது, யூஎஸ்பி ஸ்லாட் இருக்குது, அப்புறம் டிஸ்கோ லைட் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் எஃப்எம் டியூனர் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துட்றாங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வயர்லெஸ் மைக்கும் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டிடபிள்யூஎஸ் சப்போர்ட்டும் அதில். இந்த மாதிரி ஸ்பீக்கர் நீங்கள் வாங்கி வச்சிருந்தா வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்துறீங்க அந்த மாதிரி டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அடிக்கடிக்கு அவுட்டோரில் போய் பார்ட்டி பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. எங்கள் பையன் யூஸ் பண்ணுறதை நீங்கள் பாருங்கள்.
இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்துட்டு வெளியில் செட்டு போடுவாங்க அந்த மாதிரி எஃபெக்ட் இருக்கும் அதுன்னு ஒரு டவுட்டில் இருந்தானா இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒர்க் ஆச்சுங்க. ஸ்பீக்கரோட கிளாரிட்டி ப்ளஸ் மைக்கோட கிளாரிட்டிலாம் சூப்பராக இருந்தது. ரெண்டு மைக்குமே யூஸ் பண்ணி பார்த்தா ரெண்டுமே அட் the time கம்யூனிகேஷனும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை ஒரு நாள் நான் வந்து பார்த்தீங்கன்னா அவுடோரில் போய் யூஸ் பண்ணி அதோட ரியல் டைம் எஃபெக்ட்டையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
V for Varnaka, W for Vasikanga, S for Tapi Patiti, Y for Yasada, Z for Zafarga.
sound why. ah சரி, அகர முதல. ச ம்.
உல்டே உல்டே கத்து தட்டு ஐயா பைனாப்பிள் லால் தட்டான் துரான் மணிமிசைகிறார் மாலன்னு சொன்னால் இல்லிமிசாய் இருவல்வர் வெண்ண வெண்ணப்பை இல்லாத எனக்கு யாரோ இல்வைல்ல உடுச இல்வைல்ல சேலா இல்ல உடுச புடுப்புலெல்லாம் மாத்து துர்வைல ஐதித்தான் அதிசுரி தூடு கிளிக்கு போ தூடு கிளிக்கு போ செத்து பத்துவார் வந்ததுதான் சைலதேசம் செய்யமரா செய்யமேசம் கம் கம்மசா கம்மசா Rosara வைல சாப்லோ சுகர் is plea same as you.
ஆ சொல்லு. ம் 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 red. புரிஞ்சுதா?
నోట్లో చెప్పేది చెప్పేస్తున్నాడు.
இந்த ஸ்பீக்கர் கூட உங்களுக்கு ரெண்டு wireless mic கொடுத்துருவாங்க. ஆனால் அதில் வந்துட்டு உங்களுக்கு பேட்டரி வராது. ப்ளஸ் அந்த மைக்குக்கு மட்டும் உங்களுக்கு வாரண்டி வராது. அதனால வந்துட்டு நான் ரீசார்ஜபிள் பேட்டரி போடுற மாதிரி ஒரு பேட்டரி வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு செட்டு பேட்டரியும் ப்ளஸ் அதோட சார்ஜரும் வந்துட்டு எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் காஸ்ட் ஆச்சு. இந்த ஸ்பீக்கரோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் விசாரிச்சுக்கோங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நான் தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிலோ டென் தௌசண்ட் தான். ஆனால் எக்ஸாக்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ மாறிட்டே இருக்கும். நீங்கள் போயிட்டு அவர் நேரில் பார்த்து விசாரிச்சு என்னன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அவரோட கான்டாக்ட் நம்பரும் லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் பிடிச்சதுன்னா மறக்காமல் Ranjith Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள்.